Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் பொரிச்ச குழம்பு. நீங்கள் முருங்கைக்காயில் நிறைய விதமாக குழம்பு பண்ணியிருப்பீங்க. இது போல் ஒரு முறை பொரிச்ச குழம்பு பண்ணி பாருங்கள், சுவையும் வந்து அருமையாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. இது பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா 4 முருங்கைக்காய் எடுத்து இது போல் ஒரு 3 இன்ச் நீளத்துக்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் ரெண்டாக கூட கட் பண்ணி ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் இதை வந்து குக்கரில் சேர்த்துட்டு வாஷ் பண்ணி குக்கரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா இந்த முருங்கைக்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி, அரை டீஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா ஒரு முறை கையால் கலந்து விட்டுட்டு மூடி போட்டுடலாம். ஒரு விசில் விட்டிங்கன்னா போதும், முருங்கைக்காய் வந்து நல்லா வெந்துடும். இப்போ இதுக்கு வந்து நம்ம மசாலாவுக்கு என்னென்னு பார்க்கலாம். இப்போ கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல், 3/4 டீஸ்பூன் ஜீரகம். நான் ஒரு டீஸ்பூன் அளவில் ஸ்பூனில் தான் எடுத்துருக்கிறேன். 3/4 டீஸ்பூன் ஜீரகம், 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு. இப்போ இது காரத்துக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஏற்கனவே மிளகு எடுத்துட்டோம். இப்போ காஞ்ச மிளகாய் ஒரு 5 எடுத்துருக்கிறேன். ஏன்னா நம்ம சாம்பார் தூள் மிளகாய் தூள்லாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இந்த மிளகும் காஞ்ச மிளகாய் மட்டும்தான், அது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம பருப்பு வேக வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு பருப்பு. நான் பார்த்திங்கன்னா ஒரு 6 பேர் சாப்பிட்ற அளவுக்கு குழம்பு பண்ணிக்கிறேன். அதனால் ஒரு டம்ளர் அளவுக்கு பருப்பு எடுத்துருக்கிறேன். ரேசன் துவரம் பருப்பு தான் எடுத்துருக்குறேங்க. 2 முறை நல்லா கழுவிட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 விசில் விட்டால் போதும். ரேசன் பருப்புனால 2 விசில்லையே வெந்துடும். நார்மல் கடையில் வாங்குகிற பருப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு 3 விசில் விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச பொருட்களை வறுத்தெடுத்துடலாம். அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச சீரகம், மிளகு, காஞ்ச மிளகா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கலாம். மிளகா வந்து லைட்டாக செவந்ததையுமே நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். தேங்காய் துருவலோட ஈரத்தன்மை போய் ட்ரையாக வரணும், அந்தளவுக்கு வறுத்துக்கலாம். கூட வந்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போது ஈரப்பதமெல்லாம் போய் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அது வந்து நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம ஏற்கனவே வேக வச்சுக்கிற முருங்கைக்காயை நம்ம தண்ணியை வந்து தனியாக வடிச்சிடலாம். தண்ணியை வேஸ்ட்டு பண்ண வேண்டாம், குழம்புக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம முருங்கைக்காய் எடுத்துக்கலாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இது போல் நம்ம சென்டர் பகுதியை மட்டும் வலிச்சு எடுத்துக்க போகிறோம். முருங்கைக்காயை இது போல் நீங்கள் பிரிச்சுட்டு ஒரு ஸ்பூன் வச்சு அதில் இருக்கிற சதைப்பகுதியை மட்டும் வலிச்சு எடுத்துருங்க.
பாருங்கள், இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் வச்சுட்டு இது போல் வலிச்சிங்கன்னா வந்துடும். நல்ல முத்துன முருங்கைக்காய் எடுத்துட்டிங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். நான் பாருங்கள் ரெடி பண்ணியாச்சு. இப்போ மசாலா வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ குழம்பு பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். ஒரு மண் பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு இதில் வந்து ஒரே ஒரு தக்காளி புளி எதுவுமே இந்த குழம்புக்கு சேர்க்க வேண்டியதில்லை. நம்ம டிஃபன் பாக்ஸ் கொடுக்கறனால தக்காளி மட்டும் நான் சேர்த்துருக்குறேன். ஒரு சின்ன தக்காளி, அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது போல் குட்டியாக கட் பண்ணியிருக்கிறேன். அதை ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுட்டு நம்ம ஏற்கனவே வலிச்சு வச்ச முருங்கைக்காய் சதை, அப்புறம் அரைச்சிட்டு வந்த மசாலா. இப்போ அந்த முருங்கைக்காய் வடித்த தண்ணியை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதையும் வந்து இது கூட சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்குவோம். இப்போ இது ஒரு முறை நல்லா வந்து கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் வேக வச்ச துவரம் பருப்பை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பாருங்கள், பபுள்ஸ் பபுள்ஸாக கொதிக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம துவரம் பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். நான் பருப்பு ஃபுல்லாக போட்டது கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு. அதனால் கடைசியில் கொஞ்சமாக இருந்தது தான் இப்போ நான் வீடியோக்கு காமிச்சிருக்கிறேன். இதை சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாம். இப்போ இதுக்கு கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி, நம்ம சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு இருக்கணுங்க, ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு பார்த்திங்கன்னா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் அதுக்கப்புறம் கொதித்த பிறகு செக் பண்ணிவிட்டு கூட மறுபடியும் உப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா தலை தலைன்னு கொதிக்கணும். அது வரைக்கும் நம்ம அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. பாருங்கள், இடையிடையே வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. அடி பிடிக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சரியாக இருக்குது. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. பச்சை வாசனை போக வரைக்கும் 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டு அதை இறக்கிடலாங்க. இப்போ தாளிப்பு கரண்டியில் பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் உளுந்து, 2 பூண்டு பல்ல தட்டி சேர்த்துருக்குறேன். காஞ்ச மிளகா 1, கூடவே கருவேப்பிலை. இதை வந்து நல்லா வதக்கிடலாம். நீங்கள் தேங்காய் எண்ணெய்க்கு பொதுவாக நெய் கூட சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா எண்ணெயில் பொரியட்டும். இந்த பூண்டு, உளுந்து, கடுகு, காஞ்ச மிளகாய் எல்லாம் பொரியும் போது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். நல்லா பொரிஞ்ச பிறகு இப்போ இது குழம்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக மல்லி இலை. அவ்வளோதாங்க, சூப்பரான முருங்கைக்காய் பொரிச்ச குழம்பு. டேஸ்ட்டு மணமும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நிறைய விதமாக முருங்கைக்காயில் குழம்பு பண்ணியிருப்பீங்க. இது போல் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா சுட சுட சாதத்தோட பொரியலோ கீரையோ வச்சுட்டு இந்த முருங்கைக்காய் பொரிச்ச குழம்பை ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.